இந்த 3 ராசி சொன்னீங்களே, ரொம்ப கொஞ்சம் இக்கட்டான ராசின்னு, அது யார் யார்? ஏழரை சனி ஆரம்பிக்குது. அதனால் கல்யாணத்தை பற்றி உங்கள் சிந்தனைகளை கொஞ்சம் பின்வாங்கி இருப்பீங்க. கல்யாணங்கிறது ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்லைங்க. ஒரு மனுஷனை நல்ல வலிமைப்படுத்தவனாக ஆக்கணும்னா கல்யாணம் பண்ணாதான் வலிமைப்படுத்தவனா ஆக்க முடியும். உள்வரம் என் பாட்டி சொன்னா, அந்த கணு வச்சா தம்பிகள்லாம் நல்லா இருப்பாளாம் அப்படின்னு. அப்போ கணு பொங்கல் வைக்கிறதே பெரிய விஷயம் என்னென்னா, அண்ணன் தம்பி நல்லா இருக்கிறதுக்காக நம்பி பணத்தை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அடுத்த 5 வருஷம் கழிச்சு வரும் நம்புறோம்ல. ஏன் நமக்கு இந்த நம்பிக்கை, நம்ம பிள்ளைக்கு இந்த வருஷம் கல்யாணம் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வரமாட்டேங்குது? பௌர்ணமி அன்னைக்கு 5 முக குத்து விளக்கு நம்பி செஞ்சு பாருங்க, நடக்கலைன்னா என்னன்னு என்ன கேட்கலாம். சரிங்க, இந்த 3 ராசி சொன்னீங்களே, ரொம்ப கொஞ்சம் இக்கட்டான ராசின்னு, அது யார் யார்? ரொம்ப சிம்பிள். மிதுனம், மகரம், மீனம். ரொம்ப ரொம்ப முக்கியம் மீன ராசி. ஏழரை சனி ஆரம்பிக்குது. எல்லாரும் நினச்சிங்க ஏழரை சனி கண்டிப்பாக பாதிப்பை கொடுக்காதுங்க. நீங்கள் எத்தனை பேர் மீனராசி இருக்கீங்க, உங்கள் குடும்பத்தில் இருக்கீங்கன்னு தெரிஞ்சுங்க. ஏழரை சனி இந்த வருஷத்தில் ஆரம்பிக்கிற அந்த ஏழரை சனி ஜென்மத்துக்கு வராரு. இந்த ஏழரை சனியினால் உங்களுக்கு உத்தியோக உயர்வு ஏற்படும், உங்களுக்கு இடம் யோகம் ஏற்படும், உங்களுடைய நிலைமையை உயர்த்துவார். ஒன்றே ஒன்று தான் செய்யக்கூடாது, நம்ம குறுக்கு வழியில் முயற்சி பண்ணக்கூடாது. மீனராசிக்காரர்கள் குறுக்கு வழி வேண்டாம், நேர் வழியில் தான் போயாகணும். ஏழரை சனி உயர்வை கொடுப்பார். இது நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழரை சனியை கண்டு பயப்படாதீங்க. ஏறுமுக சனின்னு அதுக்கு பேர். எல்லாரும் குழப்பிட்டாங்க, ஏழரை சனி ஏழரை சனி அப்படின்னு. அதனால் பக்கத்தில் உள்ளவனை பார்த்தாலே நமக்கு ஏழரை மாதிரியே தெரியும். அதனால தான் நீங்கள் என்றைக்கும் பாருங்க, திருநள்ளாறு போனீங்கன்னா திருப்பம் வரும். உண்மையிலே காரணம் என்னென்னா, தர்பாரண்யேஸ்வரர் அங்கே சுவாமி பேர். நீங்கள் தர்பாரண்யேஸ்வரரை பார்த்துட்டு வந்துட்டீங்கன்னா நம்ம உள்ளுக்குள்ளே என்ன தப்பான எனர்ஜி ஓடினாலும் எல்லாம் டெலீட் ஆகிடும். அதான் தர்பாரண்யேஸ்வரர். அவர் டெலீட் பண்ணிட்டாலே நமக்கு சனி நமக்கு கெட்டதுலேருந்து வெளியில் போயிடுவார். மகர ராசி. இந்த மகர ராசிக்காரர்களுக்கு ஊக்குவிப்பு வேண்டான்னு தள்ளி போடாதீங்க. இந்த நேரத்தில் மகர ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்தை யாரோ பெரியவா சொல்கிறா அக்செப்ட் பண்ணுங்க. இந்த நேரத்தில் நமக்கு கவனக்குறைவு தான் மகர ராசிக்கு ஏற்படும். அந்த மாதிரி பயம் ஏற்படும். இந்த பயத்தையும் கவனக்குறைவையும் அலட்சியமாக தூக்கி வைக்காமல் முன்னெடுத்து வந்தீங்கன்னா மகர ராசிக்காரர்களுக்கு சுப வைபோகம் நடத்துறதுக்கான நல்ல வாய்ப்பை கார்த்திகை மாதத்தில் கை கொடுக்கும். ஒரு ஊனா போட்டுடலாம், இந்த கம்பல்சரி இது நடக்கும். இதில் விட முக்கியம் மிதுன ராசி. மிதுன ராசிக்காரர்கள் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தைரியங்கள் அதிகமாக இருக்கும். இந்த தைரியத்தினால புது முடிவுகள் எடுப்பீங்க. இந்த புது முடிவுகள் என்ன பண்ணும், உங்களை வளர்ச்சிக்கு உண்டு பண்ணும். அதனால் கல்யாணத்தை பற்றி உங்கள் சிந்தனைகளை கொஞ்சம் பின்வாங்கி இருப்பீங்க. இப்போ உங்கள் சிந்தனை எதில் இருக்கும்? நம்ம இடம் வாங்கணும், வீடு கட்டணும், வேலைக்கு போகணும், தன்னை வளர்ச்சிப்படுத்திக்கணும். இதில் தான் மிதுன ராசியோட கவனம் இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுடைய எண்ணம் வந்து அதில் இருக்கும். அப்போ கல்யாணத்தில் உங்களுக்கு அவ்வளோ எண்ணம் வராது. ஆனால் உங்கள் பேரண்ட்ஸ் தான் அதை நினப்பாங்க. அப்போ அந்த பேரண்ட்ஸோட எண்ணத்துக்காக நீங்கள் கொஞ்சம் செவி சாச்சிங்கன்னா கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும்.
நீங்களாம் நம்புனா நம்புங்க, நம்பலைன்னா போங்க. எனக்கெல்லாம் கல்யாணம் நடக்காதுன்னு எல்லாருமே சொன்னாங்க. நான் நடக்கும்னு நம்பினேன். சின்ன வயசுலேயே எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டார். உண்மை. சின்ன வயசில் கல்யாணம் பண்ணதுனால தான் இந்த வயசுலலாம் பக்குவமாயிட்டேன். அதனால தான் சொல்கிறது, கல்யாணத்தை மட்டும் பருவம் பயிற்சின்னு ஒரு சொல்லுவாங்க. தயவு செய்து பெற்றோர்கள் காலத்திலேயே கல்யாணத்தை பற்றி பேசுங்க. பிள்ளைங்களுக்கு பிடிக்குது பிடிக்கலை, அவன் ஒத்து வரல சார், வரல சார், அவன் படிக்கணும்னு ஆசைப்பட்றான் சார், எல்லாம் சொல்லுவான். ஆனால் நீங்கள் கல்யாண மாலைக்கு வாங்க, கல்யாணத்தை பதிவு பண்ணுங்க. சின்ன வயசுலேயே நம்ம வாழ்க்கைக்குள்ளே போகணும். கல்யாணங்கிறது ஒன்றும் கஷ்டமான விஷயம் இல்லைங்க. ஒரு மனுஷனை நல்ல வலிமைப்படுத்தவனாக ஆக்கணும்னா கல்யாணம் பண்ணாதான் வலிமைப்படுத்தவனா ஆக்க முடியும். உண்மை. அதுவும் சின்ன வயசில் கல்யாணம் பண்ணிட்டோம்னா அவன் சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக வருவான். ஏன்னா அப்பாவை ஏமாற்றலாம், அம்மாவை ஏமாற்றலாம், பொண்ணாக இருக்கட்டும் பையனாக இருக்கட்டும். ஆனால் ஆத்துக்காரி கல்யாணம் பண்ண பொண்ணையோ கல்யாணம் பண்ண புருஷனையோ ஏமாற்ற முடியாது. அந்த உண்மையான அன்பு ட்ராவல் உருவாகும் பாருங்க, அற்புதமாக இருக்குங்க, அற்புதமாக இருக்கும். எந்த கவலையும் இல்லாமல் அந்த பிள்ளைங்களோட வாழ்க்கை ஆரம்பிக்கும். அப்போ எங்கே தான் கவலை வருது? இப்போதைக்கு நமக்கு தேவை கல்யாண வாழ்க்கை எப்படி ஆரம்பிக்கணும், நம்ம தடையாக இருக்கக்கூடாது. இந்த ஃபாலோ பண்ணுங்கள், கல்யாண வாழ்க்கை நடக்கும். சின்னதாக ஒரு 5 பரிகாரம் மட்டும் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்ன செய்யணும் ரொம்ப சீக்கிரமாக. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த வருஷம் பாசிட்டிவ் திங்கிங் ஃபஸ்ட்டு கொண்டு வந்துடுங்க. அந்த பரிகாரம் முதல்ல. ரெண்டாவது பரிகாரம், உங்கள் வீட்டில் துளசி செடி இருக்கும், கரும் துளசின்னு ஒன்று வாங்குங்க. இது வரைக்கும் வச்சுருந்தீங்கன்னா சந்தோஷம், இல்லைன்னா கரும் துளசி, அதில் மஞ்சள் கிழங்கு. இப்போ தை மாதம் நீங்கள் வந்து எல்லோரும் பொங்கல் கொண்டாடுவோம். இந்த பொங்கலுக்கு என்ன பண்ணுவோம், அந்த பானையில் ஒரு மஞ்சள் கயிறு ஒன்று கட்டுவோம். கட்டிருக்கீங்களா? எல்லாருமே செய்வீங்க. மஞ்சள் கிழங்கு வாங்கி கட்டுவீங்க. அந்த மஞ்சள் கிழங்கு அன்றைக்கி பொங்கல் முடிஞ்சிடும், கணு பொங்கல் வரும். அந்த கணு பொங்கல் அன்றைக்கி எடுத்து அந்த கணுவை என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மஞ்சள் இலையில தான் கணு வைக்கணும். அன்றைக்கி பார்த்தீங்கன்னா கணு பொங்கல் அன்றைக்கி எல்லா ஆற்றுலேயும் எல்லா வீட்லேயும் பெண்கள்லாம் காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்து கணு வைக்க போயிடுவாங்க. என்னடா என் ஆத்துக்காரி காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்திருக்கவே மாட்டாளே, நம்ம தான் எழுந்து வாச தெளிக்கிறோம், இன்றைக்கி மட்டும் எழுந்துட்டாளே நான் ஃபீல் பண்ணி பார்த்தேன் ஒரு தடவை. அப்போ தான் எனக்கு அதிலோட உள்விவரம் என் பாட்டி சொன்னான், அந்த கணு வச்சா தம்பிகள்லாம் நன்னா இருப்பாளாம் அப்படின்னு. என்ன ஐடியா பாருங்க. அப்போ ஒவ்வொரு பொண்ணுக்குமே தான் சகோதரன் தன்னுடைய அண்ணன் தம்பி நல்லா இருக்கணும். அப்போ கணு பொங்கல் வைக்கிறதே பெரிய விஷயம் என்னென்னா அண்ணன் தம்பி நல்லா இருக்கிறதுக்காக 5 மணிக்கே தம்மா எழுந்துருது. அப்போ அந்த கணு பொங்கலை வச்சுட்டு அந்த மஞ்சள் இருக்கும் பாருங்க, அதை கொண்டு வந்து அந்த துளசியோடு வைக்கணும். கரும் துளசியும் மஞ்சள் கிழங்கையும் உங்கள் வீட்டு வாசலில் ஒரு மஞ்சள் தொட்டி, ஒரு தொட்டி ஒன்று வாங்குங்க, மஞ்சள் பெயிண்ட் அடிங்க, நல்ல மணல் பரப்புங்க, நல்ல மணலாக இருக்கணும். அந்த மண்ணில் இந்த ரெண்டையும் வச்சு உருவாக்குங்க.
இந்த செடி ரெண்டு உருவாகும் நிச்சயமாக. அது உருவானதுக்கு பிறகு, வந்ததுக்கு பிறகு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு 50 மில்லி பால் ஊற்றுங்க, ஒரு சந்தன குங்குமம் வைங்க, ஒரு நிவேதியம் பண்ணி நீங்கள் அந்த அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். 3 மாதம் கழித்து ஒரு மாங்கல்ய கயிறை வாங்கி அந்த மஞ்சள் கிழங்குக்கு கட்டுங்க. ரெண்டு இழுத்து வச்சு கட்டணும், நல்லா கவனிக்கணும். இந்த கருந்துளசியையும் மஞ்சள் அந்த வளர்ந்துடும் ரெண்டுமே 3 மாதத்தில். இது ரெண்டையும் சேர்த்து வச்சு ஒரு தாலி கட்டி விட்டுணும். நீங்கள் தாலி கட்டுற நேரம் நல்ல நேரமாக இருக்கணும். சீக்கிரம் உங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்கும். இது பெரியவங்க சொன்ன பரிகாரம், நான் சொல்கிற பரிகாரம் இல்லை, அனுபவங்கள் சொன்ன பரிகாரம். இதே மஞ்சளை எடுத்து வரக்கூடிய மருமகளுக்கோ வரக்கூடிய அந்த கல்யாணம் பண்ணி போகிற பெண்ணுக்கோ எடுத்து கொடுப்பாங்களாம். இந்த வருஷம் அந்த பரிகாரத்தை இந்த தைப்பொங்கல்ல ஆரம்பிக்கிறீங்க. இதில் இன்னொன்று சேர்த்துக்கலாம். மஞ்சள் கிழங்கு இல்லைன்னா தொட்டா சினிங்கின்னு ஒன்று சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் நம்ம பழைய கிராமங்கள் எல்லாருக்குமே இருந்தது, இப்போ அது எங்கே இருக்குன்னே தெரியல. இந்த தொட்டா சினிங்கியும் சேர்த்து வச்சு கட்டலாம், தப்பு இல்லை. இது செஞ்சிங்கன்னா கல்யாணம் கண்டிப்பாக நடக்கும். இது ஒரு பரிகாரம். நீங்கள் சத்தியநாராயண பூஜை பண்ணுங்க. பௌர்ணமி பௌர்ணமி சுவாமியை நம்புங்க, நாராயணனை நம்புங்க. சிவனை கும்பிட்டோம்னா சித்தத்தை கொடுப்பார், தெளிய வைப்பார் சிவபெருமான். அதே மாதிரி அம்பாளை நம்பி மூணாவது பரிகாரம் அபிராமி அந்தாதி படிங்க. பௌர்ணமி அன்னைக்கு 5 முக குத்து விளக்கு நம்பி செஞ்சு பாருங்க. நடக்கலைன்னா என்னன்னு என்ன கேட்கலாம். நான் ஏன்னா இது நான் சொல்லலை, அபிராமியோட வாக்காக சொல்கிறேன். அவளை நம்பி பேசுகிற வார்த்தை பொய்யாகாது. அபிராமியை நம்பி பௌர்ணமி பௌர்ணமி அபிராமி அந்தாதி பௌர்ணமியில் படிக்கணும். அன்னைக்கு 5 முக குத்து விளக்கு ஏற்றி வச்சு ஒரு பானகம் பாயச நைவேத்தியம் பண்ணி அந்த அந்தாதியை படிங்க. அம்பாள் மனம் குளிர்ந்து உங்களுக்கு நல்லது செய்வா. இதை விட நாலாவது பரிகாரம் ரொம்ப முக்கியம். உங்கள் குடும்பத்தில் எங்கெல்லாம் கல்யாணத்துக்கு போகிறீங்க அப்படின்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சேர்ந்து கல்யாணத்துக்கு போங்க. ப்ளீஸ் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சேர்ந்து கல்யாணத்துக்கு போங்க. சும்மா அவனுக்கு மொய் வைக்கிறதுக்காக போயிட்டு வராதிங்க. அட்டன் பண்ண வேண்டிய கட்டாயம். ஐயோ அவன் ரொம்பங்க நாளைக்கு கேட்பாங்க, அதுக்கு இல்லைங்க கல்யாணம். அந்த பிள்ளைங்க தாலி கட்டும் பொழுது பகவானே இதே மாதிரி என் பிள்ளைக்கு சீக்கிரம் தாலி கட்டணும்னு நீங்கள் அந்த சன பொழுதுல வேண்டணும். இது ஒரு ஆன்மீகம் அறிவியல் உண்மைங்க. மேளம் அடிக்கும், வைதிகர் மந்திரம் சொல்லுவார், மாங்கல்ய தாரணம் நடக்கும். கண் குளிர நம்ம பார்த்து என் பிள்ளைக்கு இதே போல் இதே மண்டபத்தில் எனக்கு நடக்கணும்னு வேண்டி பாருங்க. உண்மையிலேயே சொல்கிறேன், சீக்கிரம் உங்கள் ஆத்துல கல்யாணம் நடக்கும். ரொம்ப சிம்பிள். ஆனால் ஒருத்தரும் அது மாதிரி பண்ணுறதில்ல. இது எல்லாமே நம்மளோட வைப்பு, நம்ம பாசிட்டிவோட நேச்சர். நம்ம அங்கே போனோம்னா அங்கே வரும்பொழுது சந்தோஷமாக புருஷன் பொண்டாட்டி வண்டியில் வரும்போது பேசிட்டு வரணும். ஏங்க பொண்ணுக்கும் இது மாதிரி மேலே வச்சிடணுங்க. அது மாதிரிலாம் ஒரு பாசிட்டிவ், நல்ல சாப்பாடு, இவரை மாதிரி ஒரு சாப்பாடு நல்லா விரும்பி நல்லா வந்து சாப்பாடு போட்டாங்க, நம்ம ஆற்றுல இன்னும் அப்படிலாம் போடணும். இப்படி பேசிக்கிட்டு வாங்க. அஞ்சாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னிலேருந்து உங்கள் வீட்டில் கல்யாணம் நடக்கலை, எப்போ நடக்கும், எப்படி நடக்கும், என்னங்க இப்படியே போகுது, இந்த கேள்விக்குறிகளை தூக்கி எறிங்க.
நம்புங்க. எங்கேயோ பேங்க்கில் பணத்தை போடுறோம் சார், ஆனால் நம்பி பணத்தை போட்டுட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? அடுத்த 5 வருஷம் கழித்து வரும் நம்புகிறோம்ல. ஏன் நமக்கு இந்த நம்பிக்கை, நம்ம பிள்ளைக்கு இந்த வருஷம் கல்யாணம் பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கை வரமாட்டேங்குது? அப்போ நம்ம பாசிட்டிவாக நம்ம வீட்டில் பேசி தான் ஆகணும். கல்யாண பேச்சுக்களை பேசணும். இன்னிலிருந்து நாம் இப்போ நினைக்க ஆரம்பிக்கணும், என் பொண்ணுக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும், என் பொண்ணுக்கு என் பையனுக்கு இப்படி கல்யாணம் பண்ணணும், அதுமாரி பொண்ணும் பையனும் அது என்னுடைய வீட்டுக்கார் இப்படி வரணும். இந்த ஃபீலிங்ஸ் உங்களுக்குள்ளே வந்துருச்சுன்னா உங்கள் வீட்டில் கல்யாணம் நிச்சயம் உண்மை நடந்தே தீரும். இது எல்லாம் முத்தாய்ப்பாக நடக்க நீங்கள் ஒரே ஒரு பரிகாரம் செய்யணும். நாளையிலிருந்து காலையில் எழுந்து குளிச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தை நினச்சி ஒரு அகல் விளக்கு, நெய் விளக்கு உங்கள் வீட்டில் ஏற்றுங்க. உங்கள் குலதெய்வம் சப்போர்ட் பண்ணால் நான் சொன்னது எல்லாமே நடக்கும். நம்பிக்கையோடு ஃபாலோ பண்ணுங்க. அந்த தீபத்தில் நிச்சயமாக உங்கள் நம்பிக்கை தெரியும். நிச்சயமாக வருஷத்தோட முடிவில் இங்கே வந்ததுக்கான பலனை நீங்கள் பெற்றிருப்பீர்கள். வாழ்த்துக்கள்.
பேசிக்காக நீங்கள் குலதெய்வம் வழிபாடு அப்படின்றத வீட்டில் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டீங்க. நிறைய பேருக்கு குலதெய்வம் என்ன அப்படின்றது தெரியல. திருப்பதி பெருமாள் நம்ம குலதெய்வமாக இருக்கலாம் அப்படின்னு நினச்சி வழிபடுறாங்க. இதை கண்டுபிடிப்பது எப்படி?
இப்போ மூல நட்சத்திரத்துக்கு மாமனார் இருக்கலாமா பையனுக்கு?
இது காலம் போய் அப்படியே என்ன ஆயிடுச்சுன்னா, நம்ம கல்யாணம் பண்ணும்போது மூல நட்சத்திரம் இருந்ததுன்னா மாமனார் இருக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஹனுமான் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். இன்னைக்கு எத்தனை பேர் ஆஞ்சநேயரை போய் வணங்குறோம்?
ராசி பற்றி சொல்லிட்டு இருந்தீங்க, அது லக்னத்துக்கும் பொருந்துங்களா?
லக்கணம் அப்படிங்கிறது உயிர். லக்கணம்ங்கிறது நம்மளுடைய மரணத்தை தீர்மானம் பண்ணும். நீங்கள் எந்த லக்கணத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சு எத்தனை வயசு நீங்கள் வாழலான்றது கரெக்டாக சொல்லலாம்.